பொதுவாகவே இந்த லைட், ஒளி அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் ஆஃப் பாசிட்டிவிட்டி, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை குறிக்கிறதா தான் இருக்கு. வாழ்க்கையில ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்ல காலம் இருந்துச்சுன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து வாழ்க்கையில ஒளி வீசுறது, அந்த லைட் is lighted அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் இந்த ஒளி அப்படிங்கிறது இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒளி அப்படிங்கிறது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு பாசிட்டிவான சிம்பிளா தான் இருந்திருக்கு. ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறதாகட்டும், தீபத்தால அந்த தெய்வத்துக்கு தீப ஆராதனை செஞ்சு வழிபடுறதாகட்டும், இல்ல அந்த விளக்குகளால் அந்த விளக்குகளின் ஒளியால அந்த இடத்தை அலங்கரிக்கிறதாகட்டும், அந்த ஒளி அப்படிங்கிறது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குமே ஒரு பாசிட்டிவான மற்றும் புனிதமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த தீப ஒளிகளின் திருநாளான karthigai திருநாள், அந்த karthigai பண்டிகையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹிந்து மதத்துல தீபம், ஒளி அப்படிங்கிறது, அந்த ஒரு நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்துல ஒன்றாகிறது நம்ம வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா தான் அதை வந்து நம்ம கடவுளை வழிபடுறதுக்கான ஒரு ஸ்பெஷல் மீன்ஸா தான் நம்ம வச்சிருக்கோம். தீபாராதனை காட்டுறதாகட்டும், தீபம் ஏற்றி வழிபடுறதாகட்டும், இல்ல அந்த தீபங்களால அலங்கரிச்சு அந்த இடத்தையே பிரகாசமாக்குறதாகட்டும், இந்த தீபங்களின் திருநாளாக தீபாவளியை கூட நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த தீபாவளியினுடைய தொடர்ச்சியாக அல்லது தீபாவளிக்கு அடுத்த ஒரு பெரிய பண்டிகையாக கொண்டாடப்படுறதுதான் இந்த karthigaideepam அப்படிங்கிற பண்டிகை. இந்த karthigaideepamத்தினுடைய கதை என்ன, எதனால அந்த karthigaideepam கொண்டாடப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு பின்னாடி இரண்டு விதமான கதைகள் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த சிவபெருமான் வந்து jothi வடிவமாக அடியும் முடியும் தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு jothi வடிவமாக காட்சி தந்தாரு. அப்போ அவருடைய அடியை தேடி மகாவிஷ்ணு வராக அவதாரத்துல அவருடைய அடியை, சிவபெருமானுடைய அடியை தேடி, இந்த ஜோதியினுடைய அடியை தேடி வராக அவதாரமாக பூமியை தோண்டிக்கிட்டு போனாரு அப்படின்னும், இன்னொரு பக்கம் பிரம்மா வந்து சிவபெருமானுடைய முடியை தேடி தன்னுடைய அண்ணா பறவை மேல பறந்து மேல போய் இந்த முடியை பார்க்க போனா கண்டுபிடிக்க போனாரு அப்படிங்கிறதும் ஒரு ஐதி அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையில அந்த சிவபெருமான் jothi வடிவமாக காட்சி அளிச்ச அந்த நாளை தான் அதைத்தான் வந்து karthigai தீபமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய தமிழ் கடவுள் murugan, அவரு இந்த தீப்பொறியிலிருந்து 6 தீப்பொறியிலிருந்து அவதாரமான அந்த முருகனை வந்து அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக்க பார்வதி தேவி ஒன்றாக்குன அந்த திருநாள் தான் இந்த karthigai திருநாள். அந்த 6 karthigai பெண்களால வளர்க்கப்பட்ட murugan ஐ ஒன்றிணைச்சு ஒரு சக்தியை ஆக்குன அந்த மகாசக்தி, அதை ஒரு சக்தி ஆக்குன அந்த நாள் தான் karthigai திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு கதைகள் தான் இந்த karthigaideepam எதுக்கு கொண்டாடப்படுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி கதையாக சொல்லப்பட்டு வருது. இந்த karthigai தீபத்தன்னைக்கு நம்ம வீடு முழுக்க அந்த விளக்குகளால அலங்கரிச்சு அந்த வீடு முழுக்க அந்த விளக்குகளுடைய ஒளி பரவி பிரகாசமா இருக்கிற மாதிரி நம்ம வச்சிருக்கோம். அன்னைக்கு ஒரு நாள் அந்த வீடு முழுக்க அந்த பிரகாசத்தால் அந்த எரியிற அந்த விளக்குகளுடைய அந்த ஒளியில ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோ இல்ல கெட்ட விஷயங்களோ இருந்தா அது எல்லாம் அந்த ஒளியில பொசுங்கி அந்த புகையா போயிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு நல்ல நோக்கத்துக்காக அந்த ஒரு நாள் இந்த அந்த மாதம் முழுக்க நம்ம வந்து விளக்கு ஏற்றி வச்சாலும் அந்த ஒரு நாள்ல வீடு முழுக்க எல்லா பக்கமும் விளக்குகளை ஏற்றி வழிபடுறதுதான் இந்த karthigaideepam அப்படிங்கிற ஒரு பண்டிகை. இதே நாள்லதான் வந்து thiruvannamalaiயில அந்த ஒரு விமர்சையான அந்த jothi, ஒரு thiruvannamalai jothi அப்படிங்கிற அந்த thiruvannamalai மேல அந்த மலை சிவபெருமானே அந்த மலையாக வீற்றிருக்கக்கூடிய அந்த மலை மேல அந்த jothi ஏற்றப்படுது. பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு தொடங்கி இந்த இதை தொடங்கி கரெக்டா அமாவாசை அன்னைக்கு இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. அங்கு ஏற்றப்படுற ஜோதியில அந்த சிவபெருமான் ஜோதியாக காட்சி கொடுத்த அந்த சிவபெருமானே மீண்டும் அந்த ஜோதியாக திரியிறாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா அந்த சிவபெருமான் அந்த ஜோதியா தரிசனம் பண்றதுக்கான ஒரு நாளாகத்தான் இந்த திருக்கார்த்திகை அப்படிங்கிறது வந்து கொண்டாடப்படுது. அந்த thiruvannamalaiயில அந்த தீபமும் ஏற்றி அந்த jothi வடிவில சிவபெருமான தரிசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் ஒரு வரமாகவும் இன்னைக்கு வரைக்கும் பக்தர்கள் அதை வந்து நம்பி தரிசனம் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.